மதமும் சாஸ்திரங்களும் மனிதனின் அறிவையும் சுதந்திரத்தையும் ஒழிப்பதற்காகவே, மக்களை மடையர்களாக அடிமைகளாக ஆக்குவதற்காகவே ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட சாதனங்கள். அவைகளும் மக்கள் காட்டுமிராண்டிகளாய் மிருக பிராயத்தில் இருந்தபோது ஏற்படுத்தப்பட்டவை. எப்படின்னா, மக்களுக்கு பயத்தை காட்டியே, அதாவது பேய் பிசாசு பூதம் அப்படிங்கிறத சொல்லியே எப்படி மக்கள் பயமுறுத்தப்பட்டார்களோ அது போலதான் மதத்தையும் சாஸ்திரங்களையும் சொல்லி மக்களை பயமுறுத்தி வைத்து விட்டார்கள். மதத்துக்கும் சாஸ்திரங்களுக்கும் கடவுளை எஜமானனாக மூலகர்த்தாவாக வைத்து உண்டாக்கினார்கள் என்றாலும் கடவுள் வேறு, மதம் சாஸ்திரம் வேறு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா கடவுள் அறியாமையிலிருந்து தோன்றியது. மதமும் சாஸ்திரங்களும் அயோக்கியத்தனத்திலிருந்து, சூழ்ச்சிகளிலிருந்து, சூதுகளிலிருந்து, அதாவது மக்களை மடையர்களாக பயமுறுத்தி அடிமைகளாக்க திட்டமிட்டு எழுப்பப்பட்ட எண்ணங்கள் தான் இந்த மதமும் சாஸ்திரங்களும்.